அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஆறுமுகனுக்கு உரிய 6ஆம் தேதியில இன்னைக்கு நம்ம வந்து ஆனைமுகனான விநாயகரை வந்து வழிபடக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. எதுக்கு இந்த தோடு வளையல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு பவுன்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு 10 ரூபா தோடு இருந்தால் கூட நமக்கு ஹாப்பியாக தான் இருக்கும். ஸோ அந்த மனசு வந்துட்டாலே நம்மளை யாராலையும் ஜெயிக்க முடியாது. அதாவது நம்மளை துன்புறுத்தணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும், நம்மக்கிட்ட எது இல்லையோ அதை வந்து நம்ம கிட்ட காட்டி நம்மளை வந்து ஏங்க வைக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லி காமிக்கிறது தான் நம்மளுடைய சக்ஸஸ். ஏன்னா வந்து அதுதான் எப்போவுமே பண்ணுவேன். அது என்னோட பேசிக் கேரக்டர்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் யாரை பார்த்தும் இது வரைக்கும் பொறாமப்பட்டுற அளவுக்கு யாரையும் நான் அந்த அளவுக்கு பார்த்ததில்லை. ஏன்னா எனக்கு கடவுள் வந்து கொடுத்தது எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காருன்னு நான் எப்போவுமே நினைப்பேன். ஸோ அதனால இது வரைக்கும் யாரை பார்த்தும் நான் பொறாமலாம் பட்டது கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நானே போட்டி போட்டுக்குவேன். இந்த வருஷம் நம்ம இதை செஞ்சோம், அடுத்த வருஷம் நம்ம ஏதாவது புதுசாக செய்யணும், இன்னும் கொஞ்சம் நம்மளை டெவலப் பண்ணிக்கணும். அது கேரக்டராக இருந்தாலும் சரி, ஃபினான்ஷியலாகவும் சரி, அதே மாதிரி என்னுடைய ஹெல்த் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அப்படின்னா அது அடுத்த வருஷம் இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஒரு படி மேலே ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னாலே அது வந்து நமக்கு சக்ஸஸ் தான் இல்லையா? ஸோ அப்படி ஒரு அற்புதமான இந்த நமக்கு எல்லாத்தையும் வெற்றியாக தரக்கூடிய, நம்ம சங்கடங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி, தேய்பிரை சங்கடஹர சதுர்த்தி, நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தேயக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு 6ஆம் தேதி ஆறு படையப்பன் ஆறு முகனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம்லாம் வந்து ஏற்றுவோம் இல்லையா? அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுடைய வீட்டுக்காருடைய அண்ணன் வந்து தவறிட்டாங்க, 30எல்லாம் முடிஞ்சிருச்சு, வெற்றிலை தீபம் வந்து ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறபடி நீங்கள் கேட்கறதும் நல்லது. அப்படி இல்லைன்னா தீபம் மட்டும் ஏற்றலாம், வெற்றிலை தீபம்லாம் ஏற்றலாம். ஆனால் வந்து சாம்பிராணி சூடம் இதெல்லாம் வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் நம்ம வந்து காட்டாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வந்து ஒரு துக்கம் அனுசரிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அடையாளமே நம்ம எப்பவும் செய்யற விஷயங்களை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் அதெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த மங்களகரமான பொருட்கள்லாம் கண்ணாடி முன்னாடி அழகாக வந்து அடுக்கி வச்சுட்டேன். எப்போவுமே என் பூஜை ரூமில் சின்ன கண்ணாடியாக நான் ஆரம்பத்தில் வச்சுட்டு இருந்தேன். இப்போ இவ்வளோ பெரிய கண்ணாடி வந்து வச்சுட்ருக்கேன். ஸோ கண்ணாடி வந்து பூஜை ரூமில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்ணாடி முன்னாடி எந்த பொருளை வந்து நம்ம எப்படி பிரதிபலிக்கிறோமோ அது அப்படியே வந்து காட்டும் நம்ம கிட்ட. ஸோ அதனால நம்ம சந்தோஷமா முகத்தை நம்ம வச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப அழகா தெரியும். அதே வந்து அழுமூஞ்சா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படிதான் காட்டும். ஸோ அதனால வந்து மங்கள பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி முடி வச்சிருக்கேன். ஸோ அது வந்து இன்னும் வந்து பிரதிபலிக்கணும் நல்லபடியா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் துளசி அம்மாவுக்கு தீபம் ஏற்றிட்டு நிலைவாசல்ல குலதெய்வம், அஷ்டலக்ஷ்மி, சுக்கிர பகவான், அதுக்கப்புறம் வந்து கற்பக விநாயகர். கற்பக விநாயகர் பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் ரொம்ப வந்து ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை, ரொம்ப வந்து தாங்க முடியாத ஒரு வலி வந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் கோவிலுக்கு தான் வந்து போனோம். 11 கோவில் வந்து போனோம் புதுக்கோட்டை சைடு ஃபுல்லாகவே. அதில் வந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் சிவகங்கையில் இருக்க பிள்ளையார்பட்டிக்கு வந்து போகும்போது ரொம்ப மனசு திருப்தியா இருந்துச்சு. அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனசு ஒரு தெளிவாகவும் இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, எல்லாமே சரியாயிரும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து சங்கடஹர சதுர்த்தி பூஜை வந்து வீட்டுல வந்து பண்ண ஆரம்பிச்சேன். அது வளர்பிறையா இருந்தாலும் சரி, தேய்பிறையா இருந்தாலும் சரி, சதுர்த்தி அன்னைக்கு நான் விநாயகருக்கு ஒரு விளக்காவது வந்து ஏத்திடுவேன். என்னால முடிஞ்ச நெய்வேத்தியங்களை வைப்பேன். ரொம்ப வந்து சில நேரம் ரொம்ப நமக்கு டைம் இருக்கு, எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கும் போது வீட்டுல பொருட்கள்லாம் இருக்கும்போது பால் கொழுக்கட்டை, அந்த மாதிரி வந்து பிடி கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு செய்வேன். அப்புறம் அவல் பொரியெல்லாம் வச்சு செய்வேன். அதே வந்து நார்மலா நமக்கு வந்து எதுவுமே இல்லை அப்படின்னா கல்கண்டு, வாழைப்பழம், இந்த மாதிரி பேரிச்சம்பழம், nuts இந்த மாதிரி வந்து வச்சு நான் வழிபாடு செய்வேன். ஸோ நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்ம அன்பை மட்டும் நம்ம விநாயகர் பெருமானுக்கு கொடுத்தா போதும், அவர் கண்டிப்பா நமக்கு எல்லாமே வந்து நல்லபடியா செய்வாரு அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. இந்த போட்டோ வந்து நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது வாங்கியிருந்தேன். குலதெய்வம் வந்து கோயிலில் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து பிள்ளையார்பட்டி வந்து போனேன். அப்பதான் நினைச்சேன் குலதெய்வம் நமக்கு வந்து வழிகாட்டுது, இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு நமக்கு வழிகாட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நிலைவாசல்ல அந்த கதவுக்கு ஓரமாவே நான் ஒட்டி வச்சிருப்பேன். எங்க போனாலும் விநாயகர் பெருமான்ட்ட சொல்லிட்டு தான் போவோம். நான் வந்து வீட்டை பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வரோம், எங்க கூட வந்து நீங்க தான் காவலா இருக்கணும்னு சொல்லி வேண்டி அப்புறம் தான் நாங்கள் வந்து கிளம்புவோம். அடுத்தபடியா ஆனைமுகனுடைய தம்பி ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை தீபம் வந்து போடணும் இன்னைக்கு. அதை வந்து கண்டிப்பா போடுறேன். அதே மாதிரி வியாழக்கிழமை தேய்பிரை சஷ்டி வருது. போன தடவை வந்து வாழைப்பழ தீபம் வந்து போட்டிருந்தேன். அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அது கிட்டத்தட்ட நிறைவேறிடுச்சு. அதை வந்து நான் உங்ககிட்ட நான் வந்து அன்னைக்கு வந்து நான் share பண்றேன். ஃபுல்லா வந்து நம்ம share பண்றேன் அது வந்ததுக்கு அப்புறம். ஸோ இந்த வெற்றிலை தீபத்தை வந்து போட்டு செவ்வரளி மலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறத பறித்து அந்த விளக்குக்கு அலங்காரம் பண்ணி நம்மளுடைய siruvapuri Murugan ஐ நினச்சி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க. அவங்க எல்லாருடைய ஆசையும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு காணிக்கை வந்து போட்டாச்சு. அதே மாதிரி செவ்வாய் ஹோரையில நீங்க வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். காலையில 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்தி பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதே மாதிரி இந்த வெற்றிலை தீபத்துல காம்பு வந்து அந்த காம்பை உள்ள விளக்குக்குள்ள போட்டு சிகப்பு திரி வந்து நான் போட்டிருக்கேன். உங்ககிட்ட இருந்தா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஸோ 6 வெற்றிலை வச்சு நடுவில் ஒரு தீபம் வச்சு அதுக்கப்புறம் வந்து செவ்வரளி மலர் சாற்றி நான் வந்து தீபம் வந்து ஏற்றினேன். நல்லபடியா சிறுவாபுரி முருகனை வேண்டிக்கோங்க. எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து என்னுடைய பலன் வந்து நான் சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து நடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில பேர் கமெண்ட்ஸ்ல ரொம்ப வந்து அவங்களும் இந்த மாதிரி நான் படிச்சிருக்கேன், நான் கோவிலுக்கே ஆனால் போகல, இந்த பதிகத்தை படிச்சேன் நானும் வந்து வீடு கட்டியிருக்கேன், எல்லாரும் வந்து வீடு கட்டுங்கன்னு சொல்லி பிரபஞ்சம் பாருங்க, நம்ம நல்லது நினைக்கும் போது நல்லவங்களையா வந்து நம்ம சப்ஸ்கிரைபரா வந்து சேர்க்கறாங்க. அதாவது எல்லாரும் வந்து அவங்களும் வந்து வீடு கட்டிட்டாங்க என்ன மாதிரி. ஆனா வந்து நான் போட்ட வீடியோல சொன்னனால அவங்களும் அதை பார்த்துட்டு இது மாதிரி நீங்களும் வந்து எல்லாரும் வந்து வீடு கட்டணும், முருகா அருள் புரிங்கன்னு சொல்லி அவங்க மற்றவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து comment பண்றாங்க. ஸோ இதுதான் மனுஷனோட இயல்பு, நம்மளோட பேசிக் கேரக்டரே வந்து இதுதான். எல்லாரும் நல்லா இருக்கும் தான் நினைப்போம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே நல்லவனா இருக்க சுத்தி இருக்கவங்க விடுறாங்களா இல்லையாங்கிறதான் சேலஞ்சே. அது மட்டும் இல்லாம அவங்க நல்லவங்களா இருக்க வைக்கிறதுங்கிறது அவங்க வேலை கிடையாது. நம்ம எப்படி இருக்கோங்கிறது நம்மளோட கையில தான் இருக்கு.
எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்ற மாதிரி எந்த கஷ்டம் வந்தாலும் நம்மளுடைய நிலையிலிருந்து மாறக்கூடாது. அப்பதான் கடவுள் வந்து நமக்கு எல்லாமே செய்வாங்க. வீட்டுல வந்து சண்டை சச்சரவு எல்லாம் வருது அப்படின்னா நம்ம நிறைய பேசுறோம்னு அர்த்தம். வீட்டுல உள்ளவங்கள்ட்ட வீட்டுல பேசினாதானே சண்டையே வரும். அப்ப நம்ம நிறைய வந்து பேசுறோம், நிறைய பேர்கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்றோம் அப்படிங்கறத அர்த்தம். யாருமே வந்து அவங்கவுங்க பாட்டுக்கு வந்து வராங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, அவங்க வேலையை செய்யறாங்க அப்படின்னா அந்த வீடு வந்து வீடா இருக்காது. சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். அந்த சண்டைக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரீசனபிளா இருக்கணும். ரொம்ப தேவையில்லாத சண்டைகள் வராத தவிர்க்கலாம். சரி, ஒரு காரணமா நம்ம சண்டை போட்டு அதுக்கான முடிவை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறனால சின்ன சின்ன சண்டைகளும் வரலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல ஒரு அழகை சேர்க்கும். அந்த சண்டைக்கு பின்னாடி வர அந்த சமாதானம் இருக்குல்ல, அதுவும் கூட ஒரு அழகுதான். நம்ம எல்லாத்தையுமே வந்து ரசிக்க பழகிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா எந்த கஷ்டம் வந்தாலும் யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி கதவுல, நிலைக்கதவுல நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு பழமுதிர் சோலை வாங்கினா வேல் படம் வந்து ஒட்டி வச்சிருப்பேன். கேலண்டரும் பார்த்தீங்கன்னா இந்த தடவை மந்த்லி கேலண்டர் அறுபடை வீடு தான். ஸோ அதனால வந்து அவருக்கும் வந்து சூடம் சாம்பிராணி எல்லாமே காமிச்சேன். ரொம்ப சந்தோஷமா மன நிறைவோட மார்கழி 22ல என் வீட்டுக்கார் வாங்கி கொடுத்த ஒரு அழகான சிகப்பு கம்மலோட நல்லபடியா வந்து இன்னைக்கு செவ்வாய் பகவானுக்குரிய சிகப்பு நிற புடவையில அழகா வந்து நான் வந்து பூஜை பண்ணிட்டேன். ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, ரொம்ப கியூட்டா இருக்கீங்க, நானும் உங்களை மாதிரி இருக்க ட்ரை பண்றேன்னு சொல்லி இன்னைக்கு comment பண்ணியிருந்தாங்க காலையில பிரம்ம முகூர்த்த பூஜை அந்த ஷார்ட்ஸ்ல. எல்லோருமே கியூட்டு தான். நம்ம பெண்கள்னாலே அது வந்து கியூட்டு தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நைட்டி தேவையில்லாம வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் நம்ம போடுறதுனால நம்மளோட அழகே வந்து தெரிய மாட்டேங்குது. ஆனா புடவையில வந்து பாத்தீங்கன்னா அதுவும் பூஜை பண்ணும்போது நம்ம புடவை கட்டினா மகாலட்சுமி மாதிரியே நம்மளும் இருப்போம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து புடவை கட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாம வாங்கின புடவையெல்லாம் நம்ம போட்டி போட்டு காசு வீட்டுக்கார்ட்ட சண்டை போட்டு எல்லாம் புடவையெல்லாம் வாங்கிடுறோம். அதை எவ்வளவு பேர் நல்லா கட்டுறோங்கிறதான் முக்கியம். ஸோ அவங்க வாங்கி கொடுத்த அவங்க கண்ணுக்கும் குளிர்ச்சியா அவங்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். காலையில வீட்டுக்காரங்க வெளியே போகும்போது அவங்களும் நம்மளை பார்த்துட்டு போகும்போது ரொம்ப சந்தோஷமா போவாங்க. நம்ம ஒய்ஃப் நல்லா இருக்காங்க, நல்லா வச்சிருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிலைவாசலுக்கு கதவு மூட முழுக்க எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி வந்து காமிச்சிட்டு வெண்கடுகு வந்து போட்டிருந்தேன் திருஷ்டிக்காக. ஸோ ரொம்ப சந்தோஷமா இந்த பூஜையை வந்து பண்ணியாச்சு. அப்புறம் இன்னொரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க, பக்கத்து வீட்டுல வந்து நான் பூஜை பண்ணாலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி காஞ்சி கிடக்குறாங்க, ஒரு மாதிரி வந்து பொறாமப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்களுக்கு சொன்னது ஒரே ஒரு பதில் தான், நம்மளை யார் வந்து நல்லா இருக்கக்கூடாது, நம்ம வந்து இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க முன்னாடி நம்ம கொடுக்குற ஒரு பெரிய பதிலடி நம்மளுடைய சிரிப்பு, அதாவது புன்னகை மட்டும்தான். அவங்களுக்கு நம்ம புன்னகையை பார்த்தா தான் அவங்க இன்னும் டென்ஷன் ஆவாங்க. அவங்க வந்து நம்ம கஷ்டப்படணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு ஏதாவது பேசி நம்ம அழுதோம் அப்படின்னா அது அவங்க ஜெயிச்சதா அர்த்தம். அதையே வந்து நீங்க திருப்பி சிரிச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம ஜெயிச்சதா அர்த்தம். நீங்க யாரை ஜெயிக்க வைக்கணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ இந்த சங்கடகர சதுர்த்தியில நம்ம சங்கடங்கள் எல்லாம் தீர்றதுக்காக நான் வந்து விநாயகருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு, பிரம்ம முகூர்த்த விளக்கு, 5 முக தீபம், வெற்றிலை தீபம் வந்து ஏத்திருக்கேன். செவ்வரளி மலர் வந்து வீட்டுல வந்து பூத்தது, அது வந்து முருகனுக்கு வந்து போட்டாச்சு. இன்னைக்கு இந்த சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா வேல்மாறல் வந்து வரும் பாடல், அதோட விளக்கமும் வரும். கண்டிப்பாக பாருங்க. உங்களுக்கு வேல்மாறல் படிக்கணும்னு தோணுது அப்படி இல்லை படிக்க முடியல ஆனால் கேட்கணும்னு தோணுதுன்னா நம்ம சேனல்ல வார வாரம் செவ்வாய்க்கிழமை வேல்மாறலுடைய பாடல் அதனுடைய விளக்கத்தோட நான் கொடுத்துருக்கேன். முருக தரிசனத்தோட அதை வந்து பார்க்கலாம். தயவு செய்து பாருங்க. வேல்மாறல் படிங்க, திருப்புகழ் படிங்க, சிறுவாபுரி பதிகம் படிங்க. திருப்புகழ் படிக்க படிக்க பேச்சு வராதவங்களுக்கு பேச்சு வரும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் தான் முருகப்பெருமான். முருகா அப்படின்னா ஓடோடி வரக்கூடிய ஒரு தெய்வம், சங்கடங்களை தீர்க்கக்கூடிய நம்ம விநாயகர் பெருமானுக்கும் சேர்ந்து இந்த நாள் வரனால ரெண்டு பேரையும் வணங்குங்க. வீட்டில் பூஜை பண்ண முடியல, சரியா வந்து என்னால் பண்ண முடியலன்னா மாலை நேரத்துல போய் விளக்கேற்றி கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. ஒரே ஒரு 10 ரூபாய்க்கு அருகம்புல் மட்டும் வாங்கி கொடுத்தாலே விநாயகர் பெருமான் நம்ம வீட்டுக்கு ஓடோடி வந்துருவாரு. நமக்கு காவலா என்னைக்குமே இருப்பாரு. குலதெய்வ ஆசியோட இந்த பூஜையை வந்து நல்லபடியா நான் வந்து நிறைவு செஞ்சுட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, உங்க வேல்யூபிளான கமெண்ட்டை சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோவை 4 பேருக்கு share பண்ணணும், இன்னும் வந்து ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னா hype அப்படிங்கிற பட்டனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்க சப்போர்ட்னால தான் நான் அடுத்தடுத்து வீடியோ வந்து போட முடியும். ஸோ அதனால support பண்ணுங்க. உங்களுடைய support இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோவெல்லாம் வந்து ரீச் ஆகும். ஸோ இந்த நல்ல நாளில் உங்ககிட்ட இந்த விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் சந்தோஷமா இருந்தால் comment செக்ஷன்ல எழுதுங்க. ஓம் கணபதியே நமக அப்படிங்கிறதையும் எழுதுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிறதையும் எழுதுங்க. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. அதே மாதிரி நம்ம சேனல்ல முருகன்கிற playlist டும் இருக்கு. முருகப்பெருமானுக்கு நான் பண்ண பூஜைகள் அத்தனையுமே அதுல இருக்கும். கண்டிப்பா வந்து பாருங்க. எல்லாமே நல்லதாவே நடக்கும். யாருக்கும் எந்த குறையும் இல்லாம, குறைகள் இருந்தாலும் அதை எப்படி நிறையா நம்ம மாத்தணும் அப்படிங்கிறதுல நிறைய நுணுக்கங்கள் இருக்கு. அதற்கு நம்ம கடவுள் வந்து நம்ம ஆன்மீகத்தை தேடி தேடி போக போக நம்ம பெருசா ஆசைப்பட்ட விஷயங்கள் நம்ம கையில வரும்போது கூட இதெல்லாம் ஒரு சாதாரணம், கடவுள் அன்புக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன பெருசு அப்படின்னு நம்மளே வந்து நினைக்க வச்சிருவாரு. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இறைவனுக்கு நம்ம வந்து இந்த மார்கழி மாதத்தில் நல்லபடியா வந்து பூஜை பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து yogi க்கு வந்து nuts உம் அந்த தில்பசந்துன்னு சொல்லிட்டு ஒரு பிரெட் மாதிரி இருக்கும், அது வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதையும் வந்து வச்சாச்சு. இந்த nuts ஐ சாப்பிடணும்னா இந்த தில்பசந்தை வச்சாதான் அதை சாப்பிடுவான். அதனால வந்து வச்சுட்டேன். ஸோ ஒரு நல்லது வந்து நம்ம செய்யணும் அப்படின்னா சில கெட்டதையும் கடந்து தான் போகணும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு வைக்கிற snacks பாக்ஸ்லேயே நான் வந்து உணர்வேன். ஸோ வேற வழி இல்லை. பெருசாக பெருசாக அவங்களே வந்து மாற்றிக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சொல்லி தான் மாற்றணும் இந்த காலத்து பிள்ளைங்களை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணுங்கள். எல்லோருக்கும் கணபதியோட அருளோடும் முருகப்பெருமான அருளும் சிவ குடும்பத்தினருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும்.